யோதாம் ஆகாசை பெற்றான் ஆகாஸ் எசேக்கியாவை பெற்றான் எசேக்கியா மனாசையை பெற்றான் மனாசே ஆமோனை பெற்றான் ஆமோன் யோசியாவை பெற்றான் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போகும் காலத்தில் யோசியா எகோனியாவையும் அவனுடைய சகோதரரையும் பெற்றான் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன பின்பு எகோனியா சலாத்தியலை பெற்றான் சவாபியல் சரபாபிலை பெற்றான் சரபாபில் அபியூதை பெற்றான் அபியூத் எலியாக்கிமை பெற்றான் எலியாக்கிம் ஆசோரை பெற்றான் ஆசோர் சாதோக்கை பெற்றான் சாதோக்கு ஆஹிமை பெற்றான் ஆஹிம் எலியூத்தை பெற்றான் எலியூத் எலியசாரை பெற்றான் எலியசார் மாத்தானை பெற்றான் மாத்தான் யாக்கோப்பை பெற்றான் யோப்பு மரியாளுடைய யோசிப்பு பெற்றான் அவரிடத்தில் கிறிஸ்து எனப்படுகிற இயேசு பிறந்தார் இவ்விதமாய் உண்டான தலைமுறைகள் எல்லாம் ஆபிரிகா முதல் தாவீது வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும் தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் வரைக்கும் பதினாலு தலைமுறைகளும் பாபிலோனுக்கு சிறைப்பட்டு போன காலம் முதல் கிறிஸ்து வரைக்கும் பதினாலு தலைமுறைகளுமாம் இயேசு கிறிஸ்துவோட ஜனனத்தின் விவரமாவது அவருடைய தாயாகிய மரியாள் யோசேப்புக்கு நியமிக்கப்பட்டிருக்கையில் அவர்கள் கூடி வரும் முன்னே அவள் பரிசுத்த ஆவியினாலே கர்ப்பவதியானாள் என்று காணப்பட்டது அவள் புருஷனாகிய யோசேப்பு நீதிமானாய் இருந்து அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் அவளை தள்ளிவிட யோசனையாய் இருந்தான் அவன் இப்படி சிந்தித்துக் கொண்டிருக்கிறான் கர்த்தருடைய தூதன் சப்பலத்தில் அவனுக்கு காணப்பட்டு தாவிதின் குமாரனாகிய யோசேப்பே உன் மனைவியாகிய மரியாதை சேர்த்துக் கொள்ள ஐயப்படாதே அவளுக்கு உற்பத்தியாய் இருக்கிறது பரிசுத்த ஆவியினால் உண்டானது அவள் ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு ஏசி என்று பெயரிடுவாயாக ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான் தீர்க்கதரிசின் மூலமாய் கர்த்தராலே உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது அவள் இதோ ஒரு கண்ணிகை கர்போதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான் இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற அர்த்தமாம் நித்திரை திழிந்து எழுந்து கர்த்தரை தூதன் தனக்கு கட்டளையிட்டபடியே தன் மனைவியை சேர்த்துக் கொண்டு அவன் தன் முதற் பெயரான குமாரவை பெருமளவும் அவளை அறியாதிருந்து அவருக்கு ஏசி என்று பெயரிட்டான்